Hello friends, வணக்கம் and welcome back to our channel. So first of all very very sorry, ரொம்ப நாளாக இந்த மாதிரியான லென்த் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. Some family issue, work issue and என்னோடய மொபைல் இஷ்யூ, ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூனால என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல. ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட முடியுது. அண்ட் ஷார்ட்ஸும் நான் போடுற ஷார்ட்ஸும் நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சம் இஷ்யூங்க, அதனால் வந்து என்னால் வீடியோஸ் ஒழுங்காக போட முடியல. அதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப சாரி. இனிமேல் மேற்கொண்டு தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் போடுறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆப்வியஸ்லி Tata Electronics. இன்றைக்கி மார்னிங்லேருந்து டாடா எலக்ட்ரானிக்ஸை பற்றி ஒரு பெரிய நியூஸ் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி டாடா எலக்ட்ரானிக்ஸை பற்றி என்னோடய ஒப்பீனியன் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Tata Electronics உத்தனப்பள்ளியில் ஒசூர் பக்கத்தில் ஆரம்பித்தாங்க. ஸோ ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நான் தருமபுரி போனாலும் சரி, இல்லை போச்சம்பள்ளி போனாலும் சரி, இல்லை ஒசூர் போனாலும் சரி, Tata Electronics பஸ்ஸை பார்க்காம இருக்கவே முடியல. அண்ட் இங்கே இருக்க பசங்க மத்தியிலும் Tata Electronics பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம், அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டா நம்ம லைஃப் செட்டில் ஆகிடும் நிறைய பேர் நம்புகிறாங்க. ஸோ அந்த ஒரு இமேஜை Tata Electronics இங்கே கிரியேட் பண்ணியிருக்கு. அது ரொம்பவே ரொம்பவே பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நிறைய பேர் வந்து Tata Electronics யூனிஃபார்ம் போட்டு பார்க்கும்போதும் நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் போகும்போதும் நம்ம பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் Tata Electronics Hosur பக்கத்தில் இருக்க உத்தனப்பள்ளியில் மொபைல் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியை ஆரம்பித்தாங்க. போக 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 விஸ்ட்ரான் என்ற நிறுவனத்தோடு சேர்ந்து ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான ஒப்பந்தத்தில் சைன் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஸ்ட்ரானோடைய ஒட்டுமொத்த பங்கையும் வாங்கி கம்ப்ளீட் ஒரு ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் நம்ம டாடா எலக்ட்ரானிக்ஸில் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்க. இது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் ஒசூருக்கும் பயங்கரமான ஒரு பெருமைனே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்க கண்டிஷனில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு Tata Electronics அவங்களுடைய ஃபேக்ட்ரியை விரிவுபடுத்த போகிறோன்னு சொல்லிட்டே வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது சண்டே, தமிழ்நாட்டு அளவில் வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு இன்வெஸ்டர் கான்க்ளேவ் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள், அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நிறைய நிறுவனங்கள் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே ஆரம்பிக்கிறது, மேற்கொண்டு இங்கே இருக்க கம்பெனிஸை வந்து விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா Tata Electronics அவங்களுடைய நிறுவனத்தை மேற்கொண்டு விரிவாக்கம் பண்ணுறதுக்கு சுமார் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதற்கான எம்ஓயு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சைன் ஆயிருக்கு. அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. ஸோ இதன் மூலமாக நாற்பதாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்படும் சொல்லப்படுது. மார்வலஸ்ங்க, வேற லெவலுங்க. சத்தியமாக சொன்னோம்னா இது மட்டும் அக்யூரேட்டாக அந்த லொக்காலிட்டி பேஸ்டு வேலைவாய்ப்புகள் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், நம்ம கிருஷ்ணகிரி வந்து ஒரு பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்னை காஞ்சிபுரம் எப்படி இருக்கோ அந்த லெவலுக்கு மாறிடும்ன்றது எனக்கு வந்து அன்டவுட்டட்லி நான் சொல்லுவேன். இதை பற்றி மார்னிங் இதை பற்றி நியூஸ் வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயுமே இதை பற்றி வீடியோஸ் போட்டேன்.
போட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இந்த நியூஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்க பசங்களுக்கு வந்து ஹாப்பி நியூஸாக அமையல. என்ன காரணம்னா எல்லோரும் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலை நாற்பதாயிரம் பேருக்கு கொடுக்குற வேலை வந்து கேர்ள்ஸுக்கு தானே கொடுக்க போகிறீங்க, எப்படியும் நார்த் இந்தியன்ஸ் தானே கொடுக்க போகிறீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு விஷயம் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். கேர்ள்ஸுக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா, ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கம்பெனி ப்ரொடக்ஷன் கம்பெனிலேயோ காலங்காலமாக இண்டஸ்ட்ரியிலாகட்டும் இல்லை மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிலாகட்டும் ஆண்களுடைய ஆதிக்கம் மட்டும்தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ தாங்க கொஞ்சம் காலமாக கேர்ள்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஆண்களை காட்டிலும் பெண்கள் வேலை பார்க்கும்போது அங்கே ப்ரொடக்ஷன் நிறைய இன்க்ரீஸ் ஆகுது, அவுட்புட் நமக்கு நிறைய வருதுன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து இந்த டைம்லேருந்து ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸாக கேர்ள்ஸுக்கு ஏன் வந்து அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, காலங்காலமாக வீட்டுக்குள்ளே இருந்தவங்க இப்போ தான் படித்து கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லைன்றது என்னோடய ஒப்பீனியன். அதே டைமில் பசங்களுக்கும் வேலைவாய்ப்புகள் கொடுக்கணுன்றது என்னோடய ஒப்பீனியன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் அப்சல்யூட்லி கரெக்ட். ஏன்னா லாஸ்ட் டைமும் வந்து ஒரு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு வட இந்தியர்கள் ஜார்க்கண்ட்லேருந்து ரயில் மூலமாக ஒசூர் வந்து இங்கே வேலைவாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக போனது. அதை அக்செப்ட் பண்ணியே ஆகணும். பட் வந்து என்னென்னா என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படித்து முடிச்சுட்டு டெக்ஸ்டைலையும், அதாவது அவங்க படிப்புக்கு சம்மந்தமில்லாத தொழிலெலாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்புகள் கொடுத்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னாங்க, எல்லா நார்த் இந்தியன்ஸுக்கும் அவங்க கொடுக்கறது கிடையாதுங்க. மோஸ்ட்லி ஒரு கம்பெனியில் நார்த் இந்தியன்ஸ் எங்கே இருக்காங்கன்னா, ஒரு கிளீனிங் ஒரு தேர்ட் லெவல் ப்ராசஸில் தான் இருக்காங்களே தவிர ஹையர் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தான் இருக்காங்க. மற்றபடிக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. தேர்ட் லெவலில் வந்து நான் எதுவும் சொன்ன கிளியராக சொல்ல முடியாது, சொன்னால் கொஞ்சம் இஷ்யூ வரும். தேர்ட் லெவல் தான் இருக்காங்க. செகண்ட் லெவல் ஃபர்ஸ்ட் லெவல்லாம் இங்கே சவுத் இந்தியாவை சேர்ந்தவங்க தான் முக்கால்வாசி இருக்காங்க. நார்த் இந்தியன்ஸ் வந்து அந்த தேர்ட் லெவலில் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அப்படி தெரியுது. நம்ம பசங்கள்லாம் படித்து ஓரளவுக்கு மேலே போயிட்டாங்க. ஸோ நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த தேர்ட் லெவலில் இருக்கிறதுனால அதிகப்படியாக தெரியுதோ தெரில. பட் என்னோடய ஒப்பீனியன் வந்து இந்த நாற்பதாயிரத்தி ஐநூறு ஜாப்ஸில் வந்து லொக்காலிட்டி பேஸில் இங்கே சுற்றி இருக்க மக்களுக்கு, தமிழ் ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, இங்கே தெலுங்கு ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, கன்னடா ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இங்கே இருக்க லொக்காலிட்டி பேஸ்டு ஜாப் வேக்கன்சி கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்ன்றது என்னோட ஒப்பீனியன். அண்ட் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த நியூஸை பார்க்கும்போது. பட் நம்ம பசங்களுக்கு அது சந்தோஷமாக இல்லைன்றது வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். நாற்பதாயிரத்தி ஐநூறு ஜாப்ஸ் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடியில் விரிவாக்கம் பண்ண போகிறாங்க. இதை பற்றினா உங்களோட ஒப்பீனியனை எனக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.